வணக்கம் நண்பர்களே, Bawa Cric Tamil சேனலூடாக மற்றும் ஒரு சுவாரஸ்யமான விளையாட்டு தொகுப்போடு உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைந்து கொள்கிறேன். குறிப்பாக இந்த காணொலியிலே இலங்கை விசஸ் பங்களாதேஷ் அணிகளுக்கான 3 போட்டிகளை கொண்ட T20 தொடருடைய இரண்டாவது போட்டி தம்புள்ள ரங்கிரி சர்வதேச மைதானத்தில் இடம்பெற இருக்கிறது. இந்த போட்டி தொடர்பாக நாங்கள் பார்ப்போம். அதே போன்று முதலாவது போட்டியில் இலங்கை அணி விட்ட தவறு என்ன, குறிப்பாக இலங்கை அணி வெற்றி பெற்றிருந்தாலும் இலங்கை அணியினுடைய தேர்வு சரியா என்பது தொடர்பாக நாங்கள் பார்ப்போம். அதே போல இந்தியா வர்சஸ் இங்கிலாந்து அணிகளுக்கான 5 போட்டிகளை கொண்ட டெஸ்ட் தொடருடைய மூன்றாவது போட்டி பெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய ஒரு நிலையிலே இரண்டாவது நாள் நிறைவுக்கு வந்திருக்கின்றது. இந்திய அணி தற்பொழுது துடுப்படுத்தாடி கொண்டிருக்கின்றார்கள். முதலாவது இன்னிங்ஸை ஆரம்பித்திருக்கின்றார்கள். ஏற்கனவே முதலாவது இன்னிங்ஸில் துடுப்படுத்தாடிய இங்கிலாந்து அணி சகல விக்கெட்டுக்கும் இழந்திருக்கின்றார்கள். இந்த போட்டி தொடர்பாக நாங்கள் பார்ப்போம். பும்ரா தொடர்பாகவும் நாங்கள் பார்ப்போம். அதுக்கு முன்பதாக நீங்க இன்னும் Bawa Cric Tamil சொல்லக்கூடிய யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண சொன்னா கண்டிப்பா சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த பெல் ஐக்கன் நம்பர் தட்டணும் தட்டி விட்டுருங்க. காரணம், நான் போடுகின்ற ஒவ்வொரு வீடியோக்களும் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிபிகேஷன்ல வந்து விழும். இப்போ வாங்க இந்த வீடியோக்குள்ள போகலாம். முதல்ல நாங்கள் இலங்கை வெர்சஸ் பங்களாதேஷ் அணிகளுக்கான 3 போட்டிகளை கொண்ட T20 தொடருடைய இரண்டாவது போட்டி நாளை தினம் இடம்பெற இருக்கிறது. இந்த போட்டி தம்புள்ள ரங்கிரி சர்வதேச மைதானத்தில் இடம்பெற இருக்கிறது. குறிப்பாக முதலாவது போட்டி கண்டி பல்லேகல சர்வதேச மைதானத்தில் இடம்பெற்றது. ஹவுஸ்ஃபுல் என்பதாக போர்டு போடப்பட்டிருந்தது. குறிப்பாக ரசிக பட்டாளம் நிறைந்ததாக காணப்பட்டிருந்தது. இந்த சந்தர்ப்பத்திலே தான் குறிப்பாக முதலாவது T20 போட்டியிலே அதாவது ஆட்ட நாயகனாக தெரிவு செய்யப்பட்ட குசல் மெண்டிஸ் இந்த கண்டி மக்களை பார்த்து கூறியிருப்பார். அதாவது நான் ரொம்ப சந்தோஷப்படுறேன், இந்த மாதிரி ஒரு கூட்டத்தை நான் கண்டியில கண்டதே இல்லை, உண்மையிலே அருமையான ஒரு கூட்டம், எங்களை நம்பி வந்து நீங்க விளையாட்டு பார்த்ததுக்கு உங்களுக்கு மிக்க நன்றி என்பதாகவும் குசல் மெண்டிஸ் தெரிவித்திருப்பார். அதே போன்றுதான் இந்த இரண்டாவது போட்டி இடம்பெற இருக்கின்ற தம்புள்ள ரங்கிரி சர்வதேச மைதானமும் டிக்கெட்டுகள் வித்தி தீர்க்கப்பட்டுள்ளதாக இலங்கை கிரிக்கெட் சபை அறிவித்திருக்கின்றார்கள். குறிப்பாக மரத்துக்கு மேலாலெல்லாம் இருந்து பார்க்கக்கூடிய காட்சியினை நீங்கள் பார்ப்பீர்கள். எங்குமே அப்படி ஒரு காட்சி கிடைக்காது. குறிப்பாக எந்த ஒரு இன்டர்நேஷனல் மைதானமாக இருந்தாலும் மரத்துக்கு மேலே ஏறி இருந்து பார்க்கக்கூடிய அந்த காட்சியெல்லாம் கிடைக்காது. இலங்கையில் இடம்பெறுகின்ற போட்டி, குறிப்பாக தம்புள்ள மைதானத்தில் இடம்பெறுகின்ற போட்டியினை அவ்வாறான காட்சிகளை எல்லாம் நீங்கள் நேரடியாக பார்த்துக் கொள்ளக்கூடிய ஒரு வாய்ப்பும் உங்களுக்கு அமைந்திருக்கும். குறிப்பாக இலங்கை அணி முதலாவது T20 போட்டியில் செய்த தவறு மிக முக்கியமான 2 வீரர்கள், குறிப்பாக என்னத்துக்கே டீமுக்குள்ள யான் எடுக்கப்பட்டார் என்று கூட தெரியாமல் விளையாடிய சாமிக்க கருணாரத்ன, அதே போல நாங்கள் பார்த்தோமாக இருந்தால் அவிஸ்க பெர்னாண்டோ, இந்த 2 பேரும் தான் மிக முக்கியமாக இந்த முதலாவது T20 போட்டியிலே தேவைப்படாத ஒருவர். அவிஸ்க பெர்னாண்டோ T20 ஃபார்மேட்டுக்கே பொருத்தமற்ற ஒருவர். அதே போல சாமிக்க கருணாரத்ன தேவை, இந்த ஆடுகளங்களுக்கு சாமிக்க கருணாரத்ன தேவை என்று தான் நாங்கள் தேவையில்லை என்று தான் நாங்கள் கூறலாம். குறிப்பாக இந்த அவிஸ்க பெர்னாண்டோவுக்கு பதிலாக தினேஷ் சந்திமலை அணிக்குள் கொண்டு வரலாம், அதாவது 11 பேருக்குள் கொண்டு வரலாம். அதே போல சாமிக்க கருணாரத்னக்கு பதிலாக மிகச்சிறந்த ஒரு துடுப்பாட்ட வீரர், குறிப்பாக தற்பொழுது ஃபார்ம் அவுட்டாக இருந்தாலும் ஒரு காலத்தில் அண்மை சிறப்பாக சம்பவம் செய்த கமிந்து மெண்டிஸை தொடர்ச்சியாகவே அணிக்குள் ஈடுபடுத்தி ஈடுபடுத்தி அவரை ஃபோமுக்கு கொண்டு வரக்கூடியதாகவும் இருக்கும். எனவே இந்த இரண்டாவது போட்டியிலே நாங்கள் பார்ப்போம். யார் யார் அணிக்குள் உள்வாங்க இருக்கின்றார்கள் என்பதாகவெல்லாம் நாங்கள் வேறொரு காணொலியிலே பார்ப்போம். குறிப்பாக முதலாவது போட்டியிலே இந்த இரண்டு மாற்றத்தையும் இரண்டாவது போட்டியில் செய்வார்களாக இருந்தால் இலங்கை அணி இன்னும் ரன்களை எடுக்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும். இப்பொழுது நாங்கள் அடுத்த பக்கத்தை நாங்கள் பார்த்தோமாக இருந்தால் இந்தியா வர்சஸ் இங்கிலாந்து அணிகளுக்கான 5 போட்டிகளை கொண்ட டெஸ்ட் தொடருடைய மூன்றாவது போட்டி இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்ற கூறிய நிலையிலே இரண்டாவது நாள் நிறைவுக்கு வந்திருக்கின்றது. இரண்டாவது நாள் ஒரு குறுகிய பகுதியிலே இங்கிலாந்து அணி 387 ஓட்டங்களுக்குள் முதலாவது இன்னிங்ஸை நிறுத்தி முடித்துக் கொண்டார்கள். சகல விக்கெட்டும் இழந்திருந்தார்கள். 212 ஓவர்கள் வீசப்பட்ட நிலையில் இங்கிலாந்து அணி சார்பாக நாங்கள் பார்த்தோமாக இருந்தால் ஜோ ரூட் 104 ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்திருந்தார். 199 பந்துகளுக்கு 10 4 ஓட்டம் அடங்கலாக ஹரி புரோக் 11, பென் 44 ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்திருந்தார். ஸ்மித் 51 ஓட்டங்கள், அதே போன்று ஒர்க்கர்ஸ் 0 ஆட்டம் இருந்து வெளியேறியிருந்தார். அதே போன்று கர்ட்ஸ் 56 ஓட்டங்கள் என்பதாக ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்து ஜோஃப்ரா ஆர்ச்சர் கூட 4 ஓட்டத்தினை பெற்றுக் கொடுத்திருந்தார். இந்திய அணியினுடைய பந்துவீச்சு பரிதியை நாங்கள் பார்த்தோமாக இருந்தால் பும்ரா 21 பந்து வீசி 74 ஓட்டங்களுக்கு 5 விக்கெட்டினை கைப்பற்றியிருந்தார். 5 மேடின். ஆகாஷ் தீப் 23 ஓவர்கள் பந்து வீசி 92 ஓட்டங்களுக்கு விக்கெட்டுகள் இல்லை. அதே போன்று முகமது சிராஜ் 23 ஓவர்கள் பந்து வீசி 85 ஓட்டங்களுக்கு 2 விக்கெட். அதே போன்று நிதிஷ்குமார் ரெட்டி 17 ஓவர் பந்து வீசி 62 ஓட்டங்களுக்கு 2 விக்கெட். ரவீந்திர ஜடேஜா 12 ஓவர் பந்து வீசி 29 ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்து ஒரு விக்கெட்டினை கைப்பற்றியிருந்தார். பதிலுக்கு முதலாவது இன்னிங்ஸ் ஆரம்பித்த இந்திய அணியினர் 3 விக்கெட்டினை இழந்திருக்கின்றார்கள். 145 ஓட்டங்களை பெற்றிருக்கக்கூடிய ஒரு வேளையிலே இரண்டாவது நாள் நேர நிறைவின் போது 145 ஓட்டத்திற்கு 3 விக்கெட்டுகளை இழந்திருந்தார்கள் இந்திய அணியினர். குறிப்பாக ஜெய்ஸ்வால் 13 ஓட்டத்தோடு ஆட்டம் இழந்திருந்தார். 8 பந்துகளுக்கு 3 4 ஓட்டம் அடங்கலாக இவர் ஜோஃப்ரா ஆர்ச்சருடைய பந்து வீச்சிலே ஆட்டம் இழந்திருந்தார். அதே போன்று KL ராகுல் துடுப்படுத்தாடி கொண்டிருக்கின்றார். 53 ஓட்டங்களை பெற்று 113 பந்துகளுக்கு 5 4 ஓட்டம் அடங்கலாக சுப்மன் கில் 16 ஓட்டத்தோடு ஆட்டம் இழந்து வெளியேறினார். கருண் நாயர் 40 ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்திருந்தார். அதே போன்று ரிஷப் பந்த் துடுப்படுத்தாடி கொண்டிருக்கிறார் 19 ஓட்டங்களை பெற்று 33 பந்துகளுக்கு. இன்றைய நாள் இந்த போட்டியினுடைய மூன்றாவது நாள். பொறுத்திருந்து பார்ப்போம் இந்திய அணியினர் எத்தனை ஓட்டங்களை பெற்றுக் கொள்ளப் போகின்றார்கள் என்பதாக. இதே போல மற்றொரு காணொலியோடு உங்களை சந்திக்கும் முறை உங்களது விடைபெற்றுச் செல்லும் நான் ஆர்ஜே ஆசிர். வணக்கம் நேர்களே.